ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தண்டுங்கீரை கூட்டு வைக்க போகிறாங்க. தண்டைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, பருப்பு கீரை, எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி முறையில் தான் கூட்டு வைக்கணும், சரியா? அதுக்கு கீரையை வாங்கி பொடி பொடியாக நறுக்கி நல்லா அலசி தண்ணி வடிய வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பை கழுவிட்டு அதில் சேர்த்துங்க. ஒரே ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு அலசிட்டு சேர்த்துங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துங்க. ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துங்க. ஒரே ஒரு ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துங்க. சின்ன தக்காளியை விதையை எடுத்து விட்டு பொடி பொடியாக நறுக்கி சின்ன தக்காளி ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துங்க. அதில் தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கூட்டெல்லாம் வைக்கும்போது தக்காளி சேர்த்தோம்னா அது சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துங்க. ஏன்னா நம்ம இந்த சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம், சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். அதனால் ஒரு தக்காளியை சேர்த்துட்டு அரைக்கீரையை, சிறுகீரையை, பருப்பு கீரையை, எந்த கீரை வேணுமாலும் சரிங்க, கீரையை பொடியாக நறுக்கி அலசி வச்சுருக்க கீரையை மட்டும் சேர்த்துங்க. நான் தண்டு கீரை வச்சுருந்தேன், நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதில் அலசி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு பருப்பு, கீரை, தக்காளி, ஜீரகம், பூண்டு எல்லாம் ஒன்றா வர்ற அளவுக்கு ஒரு நல்லா ரெண்டு கிண்டு கிண்டிட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க. தண்ணி மட்டும் நிறையா வச்சிடாதீங்க. கீரைக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கீரைக்கும் ஒரே மெத்தட் தான், இதே மாதிரி தான் கூட்டு வைக்கணும். அதனால் ஒரே மாதிரி வச்சுருங்க. தண்ணி மட்டும் பார்த்து வச்சுங்க. ரொம்ப தண்ணி வச்சா தண்ணியாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. குக்கரை மூடியை போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு வந்துடலாம். இடையில வந்து சுபாவுக்கு வந்து பாப்பா டீ போட்டு வச்சிருச்சு, கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நான் போய் டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். நீங்கள் ஒரே ஒரு விசில் மட்டும் அடிக்குதான்னு பார்த்துட்டு இருங்க. ரெண்டு விசில் அடிச்சதுன்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடும், அந்த கீரையோட டேஸ்ட்டே எல்லாம் போயிடும். அதில் ஒரு விசில் அடித்தோன்னே குக்கரை அமர்த்தி வச்சாச்சு. நான் டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். திறந்து பார்த்தா பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம், அப்போ தான் சூப்பராக இருக்கும். அளவான தண்ணி வச்சு சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க பார்த்தீங்களா கீரை. கீரையும் ரொம்ப வேகக்கூடாதுன்னு தான் ஒரு விசில். கேஸ் ஆன் பண்ணி சின்ன எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், வெங்காயம், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு லாஸ்ட்டாக என்ன செய்றீங்கன்னா, இந்த கூட்டுக்கெல்லாம் தேங்காய் பூ திருகி போடுவோம். அதை டேரெக்டாக போய் போட்டிங்கன்னா சீக்கிரம் கூட்டு கெட்டு போயிடும். அதில் இந்த எண்ணெயிலேயே அந்த தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துட்டு அவங்களே எண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் கூட்டு கெட்டு போகாது. நல்லா தேங்காய் பூ அதில் சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சோண்டு சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கிண்டி விட்டு பருப்பு வேக வச்ச கீரையில் கொண்டு போய் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கிண்டு கிண்டு கிண்டிடுங்க. உப்பு மட்டும் தேவையான அளவு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க கீரை. அப்படியே சாதம் சுட சுட சாதத்தை போட்டு ஒரு அப்பளத்தை வச்சு இந்த கீரை கூட்டை போட்டும் சாப்பிட்றலாம். கார குழம்புலாம் வச்சிங்கன்னா சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் வேறு லெவலாக இருக்கும். எல்லா கீரையும் ஒரே மெத்தடு தான். கீரை கூட்டு கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி சுபா வீட்டிலேருந்து காரக்குழம்பு, கீரை கூட்டு, அப்பளம், சாதம், ரசம், தயிர். மத்தியானம் லஞ்ச் அப்போ சாப்பிடும்போது பார்க்கலாம். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.